கல்வி என்பது தனிப்பட்ட மற்றும் சமூக வளர்ச்சியின் மூலக்கல்லாகும். இது தனிநபருக்கு தேவையான அறிவு, திறன்கள் மற்றும் மதிப்புகளின் மூலம் உற்பத்தி மற்றும் நிறைவான வாழ்க்கைக்கு வழிநடத்துகிறது. மேலும் இது சமுதாயத்தின் ஏற்றத்தாழ்வுகளை குறைப்பதிலும் வறுமையின் சுழற்சியை உடைப்பதிலும் முக்கிய பங்கு வகிக்கிறது. இதன் காரணமாகத்தான் அனைவருக்கும் கல்வி என்பது முக்கியம். இன்னும் சொல்ல போனா அனைவருக்கும் தரமான கல்வி என்பது அவசியம். அதனால தான் இந்த வாரத்துக்கான தலைப்பா அனைவருக்கும் தரமான கல்வி கிடைச்சிருக்கா அப்படின்னு உங்ககிட்ட நான் கேட்க வரேன். உங்களுடைய கருத்துக்களோட நீங்க தயாரா இருங்க. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் கல்பனா.
என் பேர் விஜயலட்சுமி.
ஹரிஷ் கௌதம்.
தரமான கல்வி வந்து அனைவருக்கும் கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக இல்லை, ஷியோராக சொல்வேன், கண்டிப்பாக இல்லை. நம்ம கண்ட்ரீஸில் மட்டும்தான் பைசா பைசா பைசான்றாங்க. எனக்கு தெரிஞ்ச அதர் கண்ட்ரீஸில் பாருங்கள், எல்லாமே கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிக்கிறாங்க. நான் முக்கியமாக சொல்கிறது, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் யூஎஸில் லண்டன்ல தான் இருக்காங்க. அவங்க எல்லாமே கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிக்கிறாங்க, தரமான கல்வி. பட் இங்கே அப்படி கிடையவே கிடையாது, எல்லாத்துக்குமே காசு. என் பொண்ணும் ஆக்சுவலி கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கல, ப்ரைவேட்டில் தான் படிக்கிறா. எக்ஸாம் பேப்பர் கூட அவங்களுக்கு ஃபீஸ் வாங்கிட்டு தான் பேப்பர் முன்னாடியே பே பண்ணிடுறோம். ஆனாலும் எக்ஸாம் அப்போ பேப்பருக்கு மணி கொடுங்க, 350, ஒரு ஒரு எக்ஸாமுக்கும் 350 400 நான் பே பண்ணிட்டு தான் இருக்கேன். இத்தனைக்கும் 7th தான் படிக்கிறேன் என் குழந்தை.
ஓஹோ.
ஸோ தரமான கல்விங்கிறது இங்கே கவர்மெண்ட்டில் கொடுக்கவே முடியல. மேபி இப்போ வேணால் கொஞ்சம் டெவலப் ஆகலாம், அது ஃப்யூச்சரில் வேணால் டெவலப் ஆகலான்றத என் ஐடியா.
என்னை பொறுத்த வரைக்கும் கிடச்சிருக்கு.
எப்படி கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஏன்னா போன ஜென்ரேஷனில் வந்து 50% தான் வேலை பார்த்து படித்து வேலை பார்த்து வந்திருக்காங்க. ஆனால் இந்த ஜென்ரேஷனில் வந்து எல்லாருக்குமே கல்வி, எல்லாருமே வேலை வாய்ப்பு, அவங்களோட ஃபேமிலி இதெல்லாம் வந்து நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கு.
நல்லா தானே இருக்கியா?
நல்லா நல்லா இருக்கும்போது எதுக்கு யோசிச்சுக்கிட்டு அப்படி பேசிட வேண்டியதா?
நல்லா இருக்கும்போது நம்ம
அதனால என்னை பொறுத்த வரைக்கும் உண்மையாகவே நல்லா கிடச்சிருக்கு, தரமான கல்வி கிடச்சிருக்கு.
என்னோட பார்வையில் பார்க்கும்போது அப்படி கிடையாதுன்னு தான் நான் சொல்லுவேன். அது கல்வின்றது வந்து பைசா பொறுத்து தான், அதுதான் ஃபேக்ட்டும் கூட. இப்போது நல்லா ஏர்ன் பண்ணுறவங்க பசங்களுக்கு வந்து நல்ல ப்ரைஸ் கொடுத்து மணி கொடுத்து ஒரு நல்ல இன்ஸ்டியூஷனை போட்டு படிக்க வைக்க முடியும். But that doesn't mean like மற்றவங்களுக்கு எல்லாருக்குமே அது போய் சேர்த்தனா கிடையாது. எல்லாராலையும் அதை அஃபோர்டும் பண்ண முடியாது. அது உண்மை தான் என்னை பொறுத்த. ப்ளஸ் அவங்களுக்குன்னு பார்க்கும்போது இப்போ கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் அதுன்னு பார்க்கும்போது அங்கே குறையும் சொல்ல முடியாது, ஸ்டாண்டர்ட் அதுன்னு பேச முடியாது. என்ன கொடுக்குறோமோ அதுதான் கிடைக்கும், ஓகேங்களா? ஸோ அதை எப்படி இம்ப்ரூவ் பண்ணலான்றது தான் பார்க்க முடியுமே கண்டி.
எப்படி எப்படின்னா
இது எப்படி பார்த்தாலும் மாடல் படி பார்த்தீங்கன்னா அது டிவைடட் ஒப்பீனியன் தான், ஓகேங்களா?
பைசா இருக்கும்போது தான் அது கிடைக்கும். மேபி இப்போ வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்லையும் அப்படி பைசா கொடுத்து ஓரளவுக்கு இம்ப்ரூவ்டு பண்ணோன்னா that be better. கவர்மெண்ட்டும் வந்து ஒரு ஸ்டாண்ட் எடுத்து பண்ணணும். அட் சேம் டைம் மக்கள்கிட்ட இவ்வளோ இது இம்ப்ரூவ்டாக பைசா வாங்கி பண்ணான்னா they should take that measure.
அது எப்படி முடியும்?
ஸோ that like எல்லாருக்குமே அது சமமான கல்வியாக போய் சேர்றதுன்றது நடக்கும்.
அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய கல்வி இருக்கு இல்லையா, இப்போ வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து தரமான கல்வி இல்லைன்னு சொல்கிறீங்க இல்லையா, என்னென்ன காரணம் இருக்குது அதுக்கு?
டீச்சர்ஸ்யா? டீச்சர்ஸ் இல்லை. இப்போ யாரும் நார்மலாக பாருங்களேன், கவர்மெண்ட் ஸ்கூல்னாவே எல்லாரும் வேணாம், கவர்மெண்ட் ஸ்கூல் வேணாம், அங்கே சரியாக படிக்க மாட்டாங்கன்னு மக்களுடைய ஒப்பீனியன் அப்படி ஆயிடுச்சு.
அப்புறம்
அங்கே போனால் படிக்கவே மாட்டாங்கன்ற மாதிரி இருந்துச்சு. ஃபர்ஸ்ட்லேருந்து அப்படி வந்துடுச்சு. இப்போ வேணால் டீச்சர்ஸ் கொஞ்சம் ஸ்டெப் எடுத்து சொல்லித் தரலாம். பட் ஆனால் அப்படிலாம் அப்போ கிடையாது. நான் கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தேன். பட் நானாக படித்து அப்புறமா நானாக நிறைய கற்றுட்டு எம்என்சியில் வரைக்கும் ஒர்க் பண்ணேன். அது நான் எவ்வளோ கஷ்டப்படேன் எனக்கு தெரியும். பட் ஆனால் இப்போ ஓகே. பட் ஆனால் இனிமேல் ஃப்யூச்சரில் நல்லா இருந்தால் ஓகே. முன்னாடிலாம் கவர்மெண்ட் ஸ்கூல்லாம் வாய்ப்பே இல்லை. என் குழந்தைங்கள நான் கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்க்கல, நான் கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தேன். ஆனால் நான் சேர்க்கல, ஏன் என்ன மாதிரி கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் ஃபீஸ் கட்டி நான் படிக்க வைக்கிறேன் என் குழந்தைங்கள. ஸோ அதனால் இனிமேல் வேணால் கவர்மெண்ட் கொஞ்சம் கொஞ்சமாக இதை பார்த்து டெவலப் பண்ணிக்கலாம்.
ஆனால் வந்து ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா நல்லா படிச்சிருப்பாங்க, ஆனால் அவங்க படித்ததுக்கு ஏற்ற வேலை கிடைக்காம வந்து வேற ஏதாச்சும் வேலை செஞ்சுருப்பாங்க இல்லையா, அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
அது அவங்களோட சாய்ஸ் தானங்கப்பா.
ஆஹா.
அதாவது வந்து எனக்கு இந்த படிப்புக்கு ஏற்ற வேலை கிடைக்குன்னு ஒரு வெயிட் பண்ணி பார்க்கறத விட, கிடைச்சத பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு படிப்புக்கு ஏற்ற வேலை கண்டிப்பாக கிடைக்கும்ல, அது நல்லது தானே.
நீங்கள் வந்து தரமான கல்வி எல்லாருக்கும் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க இல்லையா, ஆனால் ஒரு சில இடத்துல வந்து குழந்தைகள் வந்து குழந்தை தொழிலாளிகளாக வந்து ஒரு சில இடத்துல வந்து கடைகளில் வேலை பார்த்துட்டு இருக்காங்களா, அப்போ அவங்களுக்கு கல்வி கிடைக்கல தானேமா?
கல்வி கிடைக்கலன்றதை விட அவங்களுக்கு வருமானம் பத்தலை, அதனால அந்த மாதிரி அனுப்ப வேண்டிய சூழ்நிலை.
நல்லா இருக்கே.
வருமானம் இருந்துச்சுன்னா கம்பல்சரி காலையில் உணவு திட்டம், மதிய உணவு திட்டன்றதுனால இப்போ கம்பல்சரி படிக்க வைக்கிறாங்க. அந்த இதனால ப்ராப்ளம்னால தான், மற்றபடிக்கு படிக்க வைக்கிறதுல எல்லாருமே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே படிப்பு வந்து முதல் உரிமையாக இருக்குது.
இப்போ அரசாங்க பள்ளிகளை வந்து ஒரு சில முன்னேற்றங்கள் பண்ணணும், அது மூலமாக வந்து சில பேர் வந்து சேர்ந்துப்பாங்க அப்படின்னு சொன்னீங்க இல்லையா, என்னென்ன முன்னேற்றங்கள் பண்ணால் வந்து குழந்தைகள் வந்து படிக்க வருவாங்க?
எஸ்பெஷலி அரசாங்கம் பள்ளியில் எப்படின்னா உணவுன்ற திட்டத்தை பற்றி அது ரொம்ப welcome பண்ண வேண்டிய ஒரு விஷயம். நம்ம தமிழ்நாட்டில் வந்து அது மூலமாக பசங்களை வந்து ஸ்கூலுக்கு வராங்க. Especially people below poverty line. அது வந்தாலும் அட் the same time எஜுகேஷனும் அதே லெவலுக்கு ஒரு ஸ்டாண்டர்ட், ஒரு ஹை லெவலில் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஓகேங்களா? தோ அது குழந்தைங்களுக்கு அது போய் சேர்ந்தாலும் இப்போ எஜுகேஷன் வந்து அதுவும் ஒரு ஸ்டாண்டர்ட் ஏறி இருந்தால் ஸோ that இப்போது ஒரு நம்பிக்கை தானே. ஓகேங்களா? இப்போது நல்ல கல்வி கிடைக்குன்னு ஒரு நம்பிக்கை வந்துட்டா ஓகேங்களா? ஸோ அந்த ஒரு ரீஜனில் இருக்கிற பேரண்ட்ஸும் ஓகே நம்ம பசங்க கவர்மெண்ட் ஸ்கூல்லேயே படிக்கலாம், அந்த கான்ஃபிடன்ஸ் அவங்க கவர்மெண்ட்டை எப்படி கொடுக்குறாங்கன்றது தெரியல. பட் கொடுத்தா that will help others. ஓகேங்களா? Below poverty line people as well as middle class people, they can step up and அவங்க குழந்தைங்கள அங்கே போடலாம்.
நீ சொல்றது எனக்கு ஒன்றும் புரியல.
இப்போ அரசாங்க பள்ளியில இல்லாதது என்ன விஷயம் வந்து தனியார் பள்ளியில இருக்குன்னு நினைக்கிறீங்க? எதுக்காக உங்களுடைய குழந்தைகளை வந்து தனியார் பள்ளியில அதிகமாக சேர்க்கணும்னு நினைக்கிறீங்க?
தனியார் பள்ளியில் ஏன் சேர்க்கணும்னு நினைக்கிறேன்னா, அவங்க வாட்ச் பண்ணிட்டே இருக்காங்க. அங்கே ஹெட்டு வந்து சம்பளம் வாங்குறாங்க, அங்கே வேலை செஞ்சால் தான் சம்பளம். இங்கே அப்படி இல்லை, இங்கே பெருசாக யாரும் வாட்ச் பண்ணுறது கிடையாது. ஸோ எப்படி இருந்தாலும் நம்மளுக்கு சேலரி வந்துடும், சம்பளம் வந்துடும், கிரெடிட் ஆகிடும் அப்படின்ற ஒரு கேஷுவல்னஸ் அவங்களுக்கு. பிஃபோர் இருக்கவங்க கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருந்தால் டீச்சர்ஸ் எல்லாமே கொஞ்சம் கரெக்டாக இருப்பாங்க.
சொல்லிட்டாரியா பெரிய கவர்னர்.
டீச்சர்ஸ் ஒழுங்கில்லை. நான் கேட்குறது அது எனக்கு என் ஒப்பீனியன் அது மட்டும் தான்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏழ்மை தான் முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க இல்லையா? இப்போ வந்து அரசாங்க பள்ளியில் நிறைய நல்ல நல்ல திட்டங்கள் இருந்தும் கூட ஒரு சில மாணவர்கள் வந்து பள்ளிக்கு வர மாட்டேன்றாங்க. இன்னும் என்னென்ன வந்து திட்டங்கள் வந்து கொண்டு வந்தால் குழந்தைகள் வந்து பள்ளிக்கு வருவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அதாவது வந்து கல்விக்கு வருவாங்க, உணவு ஃபஸ்ட்டு இருக்குது, அது ஒரு இது. இன்னொன்று அம்மா அப்பா 2 பேருமே வேலைக்கு போயிடுறாங்க. அதாவது ஏழ்மையில் இருக்கிறவங்க. அதை கவனித்து நீங்கள் கம்பல்சரி ஸ்கூலுக்கு போயாகணுன்ற கட்டாயம் இல்லாமதனால அந்த பிள்ளைங்க அப்படி ஆயிடுது. ஆனால் என்ன படிக்கணும், படிப்பு தான் முதல்ல இருக்கும். ஆனால் தமிழ்நாட்டுக்கு இன்றைக்கி இவ்வளவு மற்ற மாநிலத்தை விட நம்மளுடைய மாநிலம் முதன்மையாக இருக்குதுன்னா அதுக்கு படிப்பு தான் முதல் அதிகாரம்.
இந்தப்பா, இவ்வளவு நேரம் நீ பேசுற பேச்சிலேயே இப்ப சொன்னதுதான் ரொம்ப ஆறுதலா இருக்கு.
ஆங்கிலம் தெரியலன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக நிறைய பேர் வந்து வேலை இல்லாம சுத்திட்டு இருக்காங்க.
உண்மை அதுதான். எனக்கு என்ன அதுதான் சொல்கிறேன், நான் கண்கூட பார்த்த ஒரு உண்மை தான். ஓகேங்களா? ஆங்கிலம் ஒருத்தங்களுக்கு தெரியலன்ற ஒரு விஷயத்தினால அவங்கள ஆஃபீஸ்லேயே சப்ரஸ் பண்ணுற விஷயத்த லைவாக பார்க்குற ஒரு விஷயம் தான் நான் பார்த்துருக்கேன்.
Excuse me, can you tell me what time the play is going to start?
Yes, yes, thank you.
Excuse me.
நமக்கு இங்கிலீஷ்ல தெரியாது. No English, only Tamil. பேசினா தமிழ்ல பேசுங்க.
அதுதான் சொல்கிறேன், வாய் உள்ள புள்ள பொழைச்சிக்கும். நீங்கள் அந்த இடத்துல பேச உங்களால் தெரியும்னா, அந்த மொழி தெரியும்னா உங்களால் பேச முடியும். அதை உங்களால் அந்த கண்டென்ட்டை எக்ஸ்பிரஸ் பண்ண முடியும். ஓகேங்களா? அதை தான் நானும் சொல்ல வரேன். இப்போது அந்த குழந்தைகள் கவர்மெண்ட் ஸ்கூலில் இருக்கிற குழந்தைங்களுக்கும் அந்த ஆங்கிலம் வந்து அந்த இளம் வயதிலேயே அது கிடைக்க ஆரம்பிச்சுன்னா அவங்களால ப்ரொலாங்டாக வந்து வரும்போது, அதான் சொல்கிறேன், 12 வருஷம் ஒரு மொழியில் நீங்கள் படிக்கிறீங்க, அதை பற்றி உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பேச வந்துடும். ஓகேங்களா? அதே நீங்கள் கம்பெனிக்கு போய் பேசுவீங்க, உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். அதுதான் என்னோட ஒரு.
இந்தியாவில் தரமான கல்வி இருக்கான்னு கேட்டால் பலரும் யோசிக்காம இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் நல்லா யோசிச்சு பார்த்தா அதில் வந்து பல தடைகள் இருக்கு. கல்வியை அணுகுவதற்கான மிகப்பெரிய தடையா பொருளாதார ஏற்றத்தாழ்வுகள் இருக்கு. பல குடும்பங்களுடைய வருமானம் குறைவா இருக்கத்தால கல்வி கட்டணம், பாட புத்தகங்கள் மற்றும் சீருடைகள் மற்றும் பல முக்கியமான கல்வி பொருட்களை வாங்குவதற்கு தினமுமே போராடுறாங்க. அது மட்டும் இல்லாம பொருளாதார ரீதியா பின்தங்கி இருக்கக்கூடிய குழந்தைகள் கல்வி வாய்ப்பை வந்து இழக்கிறாங்க. இது ஒரு பரந்த கற்றல் இடைவெளிக்கு வழிவகுப்பது மட்டுமல்லாமல் தரமான கல்வி என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாகுது. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
ஜனனி. என் பேர் ஜோதி.
என் பேர் கஜேந்திரன்.
அனைவருக்கும் தரமான கல்வி கிடைச்சிருக்குங்களா?
அனைவருக்கும்னு சொல்ல முடியாது. ஆனால் இப்போ சில பேருக்கு கிடைக்குது.
இந்த டவுட் எனக்கே ரொம்ப நாளா இருக்குது.
பட் நமக்கு கிடைக்கிற கல்வி வந்து நமக்கு எந்த முறையில் கிடைக்கணுங்கிறது இல்லை. இப்போ டெய்லி ஸ்கூலுக்கு நேரில் போய் தான் படிக்கணும், அந்த மாதிரி ஒரு கட்டுப்பாடுகள் இருக்குது. இப்போ ஆன்லைனில் படிக்கலான்னா அதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. பட் அதில் வந்து எந்த ஸ்கோப்பும் இல்லைன்னு சொல்கிறாங்க. நமக்கு வந்து வீட்டிலேருந்து படிக்கிறதுக்கு ஓகே, ஆனால் அதுலேயும் ஸ்கோப் வேணுங்கிற மாதிரி எப்போ மாறுதோ அப்போது இன்னும் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வருவாங்கன்னு எனக்கு தோணுது.
பெருமளவு கிடச்சிருக்கு.
ஏன் அப்படி சொல்றீங்க?
ஏன்னா இப்போ நிறைய ஆட்டோ ஓட்டுறவங்க, கீழ்த்தர இருக்கிறவங்க எல்லாமே நிறைய படித்து இன்ஜினியரிங் ஆகி ஃபாரின் வரையும் போயிருக்காங்க. ஏன்னா அவங்க கஷ்டப்பட்டது பிள்ளைய படக்கூடாதுன்னு நினச்சி இப்போ நிறைய இப்போ கிடச்சிருக்கு. மணியோட வேல்யூவும் தெரியாமல் ஆயிடுச்சு.
இல்லை, கண்டிப்பாக இல்லை. வர வர கல்வி குறைஞ்சிட்டு தான் வருது, ஒன்றும் டெவலப் ஆகலை. நாங்கள் இருந்தபோது, இந்த என்னுடைய ஏஜில் இருந்தபோது கல்வி வந்து ரொம்ப அருமையாக இருந்தது. ஆசிரியர்கள் சொல்லிக் கொடுக்குற விதமும், எங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லிக் கொடுக்குற விதமும், மேக்ஸிமம் டியூஷனுங்கிற ஒரு கான்செப்டும் இல்லாமல் இருந்தது. இன்றைக்கி கண்டிப்பாக ஸ்கூலில் டியூஷன் கம்பல்சரி ஆக்கிட்டாங்க. ஆக்கினாலும் பிள்ளைகளுக்கு வந்து இன்னும் அந்த அளவுக்கு மெச்சூரிட்டியாக சொல்லிக் கொடுக்கல, சொல்லிக் கொடுக்க தெரியலையா என்னன்னு தெரியல. இல்லை இப்போ இந்த காலத்து பிள்ளைங்கள் விரும்பலையான்னு அதுக்கேற்ற மாதிரி செய்யணும். காலம் மாறுற மாதிரி குழந்தைகளும் மாறுது, மூளை வளர்ச்சியும் மாறுது. முன்னால் வந்து ஷார்ப்பாக இருப்போம். நாங்கள் சின்ன பிள்ளைகளெல்லாம் படிக்கும்போது மனப்பாடம் ஸ்கூலில் வாத்தியார் சொல்லி கொடுக்கும்போதே மைண்டில் ஏறிடும். திருப்பி நான் புஸ்தகத்தெல்லாம் எடுத்து படிக்கலாம் மட்டும், நாங்கள் மட்டும் விளையாட போயிடுவோம்.
ஆமா.
திருப்பி எக்ஸாம் எப்போ வருதோ அப்போ தான் நாங்கள் புஸ்தகத்தை எடுத்து அந்த ஒரு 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 ட்ரையல் இப்படி பார்ப்போம். அப்படி பார்த்துட்டு அதோட முடிஞ்சு போச்சு, அப்புறம் எக்ஸாம் போயிடும்.
அண்ணே, நீங்க பெரிய ஆளுண்ணே. உனக்கு தெரியுது, நம்ம ஊர் ஜனங்களுக்கு தெரியலையே.
இப்போ மாதிரி டியூஷன் வைக்கிறது, அப்புறம் அம்மா உட்கார வச்சு டியூஷனில் வேறு சொல்லிக் கொடுக்குறது வேறு, அம்மா வேறு வீட்டில் டார்ச்சர் பண்ணுறது வேறு. அப்போ மூணு சேர்ந்து வரும்போது அவன் வந்து மைண்டில் வச்சுக்க மாட்டான், மைண்டில் நிற்காது. யாராவது ஒருத்தர் சொல்லிக் கொடுக்கணும். அதே நேரத்தில் நம்ம படிக்கிற புஸ்தகம் இன்றைக்கி சொல்லி கொடுத்தாங்கன்னா ஒரு 2 நாள் கழித்து அதை சும்மா அப்படி ஒரு ஒரு ட்ரையல் பார்ப்போம், அவ்வளோதான். சும்மா ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் புக்கை கையில் வச்சுட்டு படின்னா அவன் படிக்க மாட்டான். சும்மா தான் உட்காந்துருப்பான். பார்க்குறதுக்கு சீனாக கொடுப்பான். கடைசியில் மார்க் வரும்போது 0 தான் வரும்.
இப்போது ஆன்லைனும் வந்திருக்கு இல்லையா, அதுலேயும் இன்னும் இப்போது இந்த ஸ்கூல்லனா இந்த டீச்சர் நமக்கு எடுக்கிறது புரியல, இந்த ஸ்கூலில் நடத்துறது எதுவுமே புரியலைன்னா ஒவ்வொரு வாட்டி ஸ்கூல் மாறி மாறி செக் பண்ணி இந்த ஸ்கூல் ஓகேவா அந்த ஸ்கூல் ஓகேவான்னு பார்த்துட்டு இருந்தால் அதுக்குள்ளே வயசாகிடும். ஆனால் இப்போது ஆன்லைன் பிளாட்ஃபார்மில் எந்த டீச்சர் நமக்கு எந்த சாப்டர் நல்லா எடுக்கிறாங்களோ அது நம்ம சூஸ் பண்ணலாம். நமக்கு நிறைய வெரைட்டி ஆஃப் ஆப்ஷன்ஸ் இருக்குது. நமக்கு என்ன வேணுமோ அதை நம்ம சூஸ் பண்ணி அந்த நேரத்தில் படிச்சுக்கலாம். ஆனால் இப்போது ஸ்கூல்லனா ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்ம டவுட் கேட்டுகிட்டே இருக்க முடியாது. எல்லாருக்கும் ஒரு 32 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அவங்க நடத்த வேண்டியது இருக்குது. ஸோ அவங்களும் அடுத்தடுத்து நடத்திட்டு இருப்பாங்க. ஒவ்வொரு செகண்டும் கேட்க முடியாது. மேஜர் டவுட்ஸ் மட்டும்தான் கிளியர் பண்ண முடியும். ஆனால் இப்போ ஆன்லைனில் நிறையா தேவைப்படுற இடத்துல டவுட் கேட்கலாம், சாட் ஜிபிடி இருக்குது, அந்த மாதிரி நிறைய இருக்குது. நமக்கேற்ற மாதிரி எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே வீட்டிலேருந்து படிக்க ஆசைப்பட மாட்டாங்க. அவங்களுக்கும் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வேணும் அப்படி யோசிப்பாங்க. அப்படி யோசிக்கிறவங்களுக்கு நேரில் போகிறதுக்கு ஆப்ஷனும், இப்படி யோசிக்கிறவங்களுக்கு வீட்டிலேருந்து படித்தாலும் நல்லா ஸ்கோப் இருக்கிற மாதிரி ஒரு ஆப்ஷனும் கிடச்சிருந்தா நல்லாயிருக்கும்.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
ஆனா ஒரு சிலர் என்ன நினைக்கிறாங்கன்னா, தரமான கல்வினா அது வந்து தனியார் பள்ளிகள்ல மட்டும்தான் கிடைக்கும்.
அப்படிலாம் கிடையவே கிடையாது. கவர்மெண்ட்டில் படித்தவங்களும் மேலே வந்திருக்காங்க.
இப்ப தனியார் பள்ளிகள்ல என்ன விஷயம் இருக்கு, அந்த வந்து கவர்மெண்ட் பள்ளியில என்ன விஷயம் இல்லை, அதனால வந்து கவர்மெண்ட் பள்ளியில ஒரு சிலர் சேராம இருப்பாங்க இல்லையா? என்னென்ன விஷயங்கள் இல்லைன்னு நினைக்கிறீங்க?
தனியார் பள்ளியில் வந்து பணம் ரொம்ப அதிகமாக வாங்குறாங்க. அதனால அவங்க கொஞ்சம் ரொம்ப அக்கறை செலுத்துவாங்க. கவர்மெண்ட்டில் வந்து அது கிடையாது, அவ்வளோதான். வருவாங்க, டீச் பண்ணுவாங்க, போவாங்க, அவ்வளோதான்.
சரி, என்ன பண்ணலாம்?
இப்போ நீங்க டீச் பண்ணுவாங்கன்னு சொன்னீங்க இல்லையா, சொல்லி கொடுக்குற விஷயத்துல கூட ஆசிரியர்கள் வந்து சரியா சொல்லி தர மாட்டாங்க.
அப்படிலாம் கிடையாது, அப்படிலாம் கிடையாது. அவங்க ரொம்ப கவனம் செலுத்துகிறாங்க. சாப்பாட்டுலேருந்து ஹெல்த்துலேருந்து எல்லாமே ரொம்ப கவனம் செலுத்துகிறாங்க.
அப்ப நீங்க எந்த பள்ளியில படிச்சீங்க?
நான் சென்னையில் விருதுநகர்.
அரசாங்க பள்ளியா இல்ல தனியார் பள்ளியா?
தனியார் பள்ளி தான்.
நீங்க எவ்வளவு சொல்லிட்டு நீங்களே தனியார்.
நான் 8th வரையும் தானே படிச்சிருக்கேன், அதுக்கு மேலே நான் படிக்கல. 8th படிக்கும்போது
ஏன் 8ஆம் வகுப்பு வரைக்கும் தனியார் பள்ளியில படிக்கணும்னு தோணுச்சு?
அம்மா அப்பாட்ட வசதி இருந்தது, அவங்க சேர்த்து விட்டாங்க, நம்ம செஞ்சோம். இப்போ அப்படி கிடையாது. இப்போ பிள்ளைகளுடைய ஆசை தான். அப்போ அந்த காலம் வந்து 35 வருஷத்துக்கு முன்னாடி வந்து அம்மா அப்பா என்ன சொல்கிறாங்களோ அதுதான் செய்யணும். இப்போ அப்படிலாம் கிடையாது. பிள்ளைங்க என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதுதான் பேரண்ட்ஸு.
டெபினெட்லி.
சொல்லிக் கொடுக்குற ஆசிரியரை சொல்லிக் கொடுக்கும்போதே மாணவன் புரிஞ்சுக்கணும். அதை தான் ஆசிரியர்கள் நம்ம சொல்கிறத அந்த பையன் கவனிக்கிறானா நம்ம அப்படின்னு கேட்கணும். ரெண்டாவது, ஒரு தடவை பாடத்தை நடத்திட்டு அந்த பசங்கள்கிட்ட திருப்பி அவர் என்ன பாடம் நடத்தினாரோ அதை கேட்கணும். குழந்தைகள்கிட்ட கேட்கணும். உடனே கொஸ்டின் கேட்டால் அப்போ மெமரியில் வச்சுருக்கா, மெமரி கார்டில் மெண்டையில் ஏறி இருக்கா, மெமரி கார்டில் ஏறாமையே எம்டி மெமரி கார்டாக இருக்கா அப்படிங்கிறது செக் பண்ணணும்.
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
அதை செக் பண்ண மாட்டேங்கிறாங்க. ரெண்டாவது, வீட்டுக்கு பிள்ளைகள் வந்தோடனே இன்றைக்கி என்ன ஸ்கூலில் சொல்லி கொடுத்தாங்க, ஒரு ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் கொடுத்துட்டு அப்படியே நைஸாக கேட்கணும். என்ன சொல்லி கொடுத்தாங்கன்னா அது சொல்லி கொடுத்து ரிமைண்ட் பண்ணணும். இல்லை அதை சரியாக சொல்லலை அப்படின்னா நீங்கள் ஸ்கூலுக்கு போகணும். போய் இந்த மாதிரி நீங்கள் சொல்கிறது என் பையனுக்கு புரியலை, கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க, மேற்கொண்டு அவனுக்கு கொஞ்சம் ட்ரெயினப் பண்ணுங்கள், அவனை ஒரு உங்கள் கண்காணிப்பில் வச்சுங்கன்னு போய் சொல்லணும். இது இன்றைக்கி இருக்கிற பெற்றோருக்கு நேரமே இல்லை. அம்மா ஒரு சைடு வேலைக்கு போகிறாங்க, அப்பா ஒரு சைடு வேலைக்கு போகிறாங்க. பையன் என்ன படிக்கிறான், என்ன படிச்சுட்டு இருக்கான்னு என்ன அவங்களுக்கு தெரியும். ஸ்கூலில் சேர்த்ததோடு சரி, சாயங்காலம் வந்தானா ஸ்கூல் விட்டு வந்தானா டிஃபனை கொடுக்குறாங்க, டியூஷனுக்கு அனுப்பிச்சி விட்றாங்க. சரி, டியூஷனில் என்ன படித்தாலும் வந்தால் அது கேட்கணுமா இல்லையா? கேட்கறது கிடையாது. இவன் ஒரு சீரியலில் பார்க்குறான், அவன் செல்லை நோண்டிக்கிட்டு இருக்கான். இன்றைக்கி அப்படி தான் இருக்குது. கல்வித்தரம் வந்து பள்ளிக்கூடத்திலே இல்லை, சரியில்லை.
இப்போ வந்து நீங்க இணைய வழித்தடத்துல வந்து படிக்கலாம் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? இப்ப நிறைய குடும்பங்கள் வந்து பொருளாதார ரீதியா வந்து பின்தங்கி இருப்பாங்க. அவங்களால வந்து ஒரு போனை வந்து வாங்க முடியாது இல்லையா? அவங்களாம் வந்து இது எப்படி பண்ண முடியும் சொல்லுங்க?
இல்லை, இப்போ நேரில் ஃபீஸ் கட்டினா கூட நல்ல ஒரு தரமான சிபிஎஸ்சி வேணும்னா ஒரு 80,000 ரூபா கிட்ட ஆகிடும் எப்படியும். அதில் ஒரு 10,000 ரூபா 14,000 ரூபாய்க்குள்ளே ஒரு நல்ல ஃபோனை வாங்கிட்டா அதுக்கப்புறம் ஆன்லைன் வகையாக இப்போ கம்மி ரேட்லலாம் இருக்குது. வேதாந்து அதுலலாம் பார்த்தீங்கன்னா 3000 ரூபாய்க்குள்ளே ஒரு வருஷம் ஃபுல்லாக படிக்கலாம், அந்த மாதிரிலாம் இருக்குது. அப்படி பார்த்தா மொத்தமாகவே ஒரு மேக்ஸிமம் ஒரு 20,000க்குள்ளே அவங்க முடிச்சிடலாம் ஒரு வருஷ செலவையே இல்லையா?
நல்லா இருக்கேன்.
அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன்ஸும் அவங்களுக்கு இருக்குது. ப்ளஸ் யூடியூப் அந்த மாதிரி இருக்குல்லலாம் ஃப்ரீயாகவே ஸ்டடி மெட்டீரியல்ஸ் கிடைக்கிது, நிறைய ஃப்ரீயான வீடியோஸ் இருக்குது. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்க சர்ச் பண்ணி படிச்சுக்கலாம். ஸ்கூலில் அந்த ஆப்ஷன்ஸ் இருக்காது, அவ்வளோதான்.
இப்போ நிறைய பணம் இருக்கவங்க கூட பிள்ளைகள் வந்து அரசாங்க பள்ளியில படிக்கணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா அவங்களுடைய பெற்றோர்கள் சேர்த்து விடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
அது அவங்கவுங்களுடைய இஷ்டம், நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ எல்லாருமே வந்து யோசிக்கிறது வந்து தனியார் பள்ளியில் தான் சேர்க்கணும், நம்ம பிள்ளை இன்னும் ப்ரில்லியண்ட்டாக வரணும்னு தான் கடன் வாங்கி கூட படிக்க வைக்கிறாங்க. கவர்மெண்ட் ஸ்கூலில் எதிர்பார்க்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் சேர்க்கணும் கண்டிப்பாக, கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்க்கணும் கண்டிப்பாக.
குழந்தைகளா இருக்கக்கூடிய பட்சத்துல அவங்கள நீங்க எந்த பள்ளியில சேர்ப்பீங்க?
நாங்கள் சேர்த்தெல்லாம் பெருசாக வளர்ந்துருச்சு.
ஐயோ காட்டாரி பல்லு. ஆத்தா, குழந்தை பயப்படுது, வாய மூடாத்தா. உன்னால மூடவும் முடியாது. சத்தியமா இனிமே உன்னை நான் சிரிக்க சொல்லவே மாட்டாத்தா.
கவர்மெண்ட்ல படிச்சாங்க, மெட்ரிக்ல படிச்சாங்க.
வாமா மின்னல்.
ரெண்டுத்தையும் சேர்ந்து தான் படிச்சாங்க.
ஆமாம், கவர்மெண்ட்ல படிச்சு தான் வேர்ல்டு கப் வாங்கினோம். என் பையன்லாம் 10th PS ஸ்கூலில். மயிலாப்பூர்ல.
நம்மளுடைய பொருளாதார சூழ்நிலைக்கு
ஏற்ற மாதிரி நம்ம மாற்றிக்கிட்டோம்.
பணம் இருக்கும்போது தனியார் பள்ளிகளையும், பணம் இல்லாத சமயத்துல நம்ம கஷ்டப்படுற சமயத்துல
கவர்மெண்ட்லேயே நம்மளை போடுறதுக்கு மனசு நம்ம ரெடி பண்ணிக்கணும், பிள்ளைகளுடைய மனசையும் ரெடி படுத்திக்கணும்.
Thank you. பல பேர் வந்து கஷ்டப்பட்டு பணம் கட்டி படிப்பாங்க. ஆனால் வந்து படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை இல்லாமல் ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தரமான கல்வி அவங்களுக்கு கிடைக்காதது தான் ஒரு பெரிய காரணமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து கல்வி கற்றலில் ஏதாச்சும் ஒரு குறைபாடு இருக்கும், மற்றவங்களோட போட்டி போட இயலாத ஒரு சூழ்நிலை இருக்கும். இதெல்லாம் காரணத்தால தான் அவங்களால வந்து ஒரு நல்ல வேலைக்கு போக முடியாமல் இருக்கும். தரமான கல்வி எல்லாருக்குமே கிடைச்சா எல்லாருமே வந்து நல்ல வேலைக்கு போவாங்க, நல்லாவும் சம்பாதிப்பாங்க. வணக்கம் சார், உங்க பேர் சொல்லுங்க.
என்னோட நேம் ராஜ்கமல்.
ஜெயசூர்யா.
ஹரிப்ரியா. என் பேர் பார்வதி. என் பேர் ராதா.
அனைவருக்கும் தரமான கல்வி கிடைச்சிருக்குங்களா?
அனைவருக்கும் தரமான கல்வி இல்லைன்னு தான் சொல்லணும்.
ஏன் இல்லைன்னு சொல்றீங்க சார்?
நிறைய விஷயத்தில் பாகுபாடு இருக்குது. மெட்ரிகுலேஷன், சிபிஎஸ்சி, அரசாங்கம் அப்படின்ற போது தகுதி அதிலே இல்லையே, மாற்றி மாற்றி தானே இருக்குது.
இப்போ வந்து அரசாங்க பள்ளி இருக்கு, தனியார் பள்ளி இருக்கு, இப்போ நீங்க சொல்ற மாதிரி சிபிஎஸ்சியும் இருக்கு இல்லையா? இப்போ தரமான கல்வி எங்க கிடைக்கும்னு ஒரு கேள்வி வரும்போது எல்லாருமே வந்து தனியார் பள்ளிக்கு தான் போறாங்க. அதுக்கு காரணம் என்ன சார்?
அரசாங்கத்திலே நல்ல கல்வி கொடுக்கலாம். ஆனால் அந்த அரசாங்கத்தில் நல்ல கல்வி கொடுக்கறதுக்கு முதல்ல வந்து நம்மளுடைய அரசாங்க ஆட்சி சரிப்பட்டு வரணும். அதுக்கு ஒரே விஷயம், ஒரே திட்டத்தை கொண்டு வரணும். அந்த திட்டத்தெல்லாம் கொண்டு வந்தால் தான் நம்மளுக்கு ஒரே இது கல்வி கிடைக்கும்.
கல்வின்றது போன காலத்த விட இந்த காலத்துல வந்து எல்லா மக்கள்கிட்டயும் கல்வின்றது ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம்னு எல்லாருக்கும் தெரிய வந்துச்சு. ஸோ எல்லாமே அவங்களோட பசங்கள படிக்க வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. தரமான கல்வின்னு கேட்டிங்கன்னா, ஒரு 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 அந்த அதுவும் அதில கூட ஒரு சின்ன பணத்த பார்க்குறாங்க தான் நான் சொல்லுவேன். இப்போ பெரிய ஸ்கூல் பார்த்தீங்கன்னா, நெறைய பெரிய ஸ்கூல்ஸ் இருக்கும். சிபிஎஸ்சின்றத விட ஹை ஸ்கூல்ஸ் ரொம்ப ஃபீஸ் அதிகமா வாங்குற ஸ்கூல்ஸ் எல்லாம் குழந்தைங்களுக்கு லைஃப் ஸ்கில்ஸும் கத்து தராங்க. அவங்க அவங்க டே டு டே லைஃப்ல என்னென்ன ஸ்கில்ஸ்லாம் வேணுமோ அதுவும் கத்து தராங்க. அதே மாரி கல்வி தரமும் ரொம்ப உயர்வா இருக்கு. ஆனா வந்து அத விட ஒரு ஒரு படி கீழ போன பள்ளிகள்லாம் பார்த்தீங்கன்னா, அத விட அவங்க சொல்லி தர அளவுக்கு அது இல்ல. ஸோ பள்ளி கல்வினாலே எல்லாமே ஒரே சீரா சொல்லி தரலாம். சொல்லி தர்றது நல்லதுன்னு நான் நெனைக்கிறேன்.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட் மெடிக்கல் படிக்கணும் அப்படின்னா நீட் எக்ஸாம் மேண்டேட்ரி ஆக்கிட்டாங்க. ஸோ நம்ம இவங்க நீட் எக்ஸாமை கேன்சல் பண்ணணும், கேன்சல் பண்ணணும், அதெல்லாம் ப்ராக்டிக்கலாக இம்பாசிபிள். சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் தான் இருக்குது பவர். இவங்க என்ன ட்ரை பண்ணாலும் அதெல்லாம் முடியாது. பட் என்னென்னா, அதுக்கேற்ற மாதிரி நம்ம அடாப்ட் பண்ணிக்கிறது தான் வயசான டிசிஷனு. இப்போ பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் வசதி இருக்கும், ஒரு நடுத்தரம் இருக்கவங்க இல்லை நடுத்தரத்துக்கு மேலே இருக்கிறவங்க வந்து டெஃபினட்டாக அவங்களால நீட் கோச்சிங் கிளாஸ் போயிட்டு அவங்களால அதுக்கு ஏற்ற மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிக்க முடியும். கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்களால் ஸ்கூலுக்கு போகிறதே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தான், அவங்க வீட்டில் நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருக்குது. வேலைக்கெலாம் அனுப்புறது அதை தாண்டி அவங்க ஸ்கூலுக்கு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்கக்கிட்ட வந்து நீட் கோச்சிங் கிளாஸ்லாம் நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஸோ கவர்மெண்ட் ஸ்கூல்லேருந்தே அதை எனக்கு தெரிஞ்சு பண்ணுறாங்க தான் நினைக்கிறேன். பட் ஆனால் ஒரு ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்ஜில் ஒரு சின்சியராக அந்த நீட் இருக்கட்டும், ஜேஇ எக்ஸாமாக இருக்கட்டும், இன்ஜினியரிங்காக இருக்கட்டும், கேட் எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பரேஷனு இதெல்லாமே வந்து கவர்மெண்ட்லேயுமே ஃப்ரீயாக கொடுக்கணும். ஏன்னா கவர்மெண்ட்டில் நிறைய ஃப்ரீயாக கொடுக்குறாங்க அப்படின்னா இது ரொம்ப முக்கியம் பசங்களுக்கு. ஸோ அதனால் நீட் எக்ஸாமு, இந்த மாதிரி competitive exam, CAT exam, MBA படிக்கிறதுக்கு, ஸோ இந்த மாதிரி எக்ஸாம்ஸ் எல்லாமே அந்த அந்த எக்ஸாம்ஸ்க்கான ட்ரைனிங்கை வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் கொடுக்கணுன்றது என்னோட.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்? சத்தியமா 25 வருஷத்துக்கு முன்னாடி என்னையே நான் பார்த்த மாதிரி இருக்கு.
கிடைச்சிருக்கு. முன்ன காலத்தை விட இப்போ நல்லாவே இருக்குது கல்வி. கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்க நல்லாவே நிறைய படிக்கிறாங்க. எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்லாம் நாங்கள் நிறைய சொல்லித்தரோம். பாட்டு, கேம்ஸு, தையல், டிராயிங் இதெல்லாம் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து ரொம்ப நல்லாவே நாங்கள் சொல்லித்தரோம். நிறைய நான் இசை போட்டிக்கு கூட்டிகிட்டு போயிருக்கேன். நிறைய பசங்க வின் பண்ணியிருக்காங்க. திருப்பாவை காம்படிஷன்லாம் கூட்டிகிட்டு போயிருக்கேன். நான் நல்லாவே பண்ணுறாங்க பசங்க. நல்ல தரமான கல்வி கிடச்சிருக்கு.
தரமான கல்வியை இன்றைக்கி வரைக்கும் நாங்கள் கொடுத்துட்டு தான் இருக்கோம். அதுக்கான முயற்சியில், முழு முயற்சியில் நாங்கள் ஆசிரியர்கள் அனைவரும் ஈடுபட்டுட்ருக்கோம். அரசாங்கமும் அதுக்கு உண்டான அத்தனை ஒத்துழைப்பையும் கொடுத்துட்ருக்காங்க. ஒன்றே ஒன்று, பசங்க மாணவர்கள் வந்து தினமும் ஸ்கூலுக்கு வந்துட்டாலே எங்களால் படிக்க வைக்க முடியும். அந்த ஸ்கூலுக்கு வர்றதுக்காகத்தான் இந்த கலை திருவிழா, விளையாட்டு போட்டி, மனமுகிழ் மன்றம், இந்த மாதிரி நிறைய இன்ட்ரடியூஸ் இப்போ லேட்டஸ்ட்டாக நிறைய இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதில் எல்லாத்துலேயுமே பசங்களை ஈடுபடுத்தினதுக்கப்புறம் நல்ல சேஞ்சஸ் இருக்குது மாணவர்கள்கிட்ட.
இதை தவிர கொஞ்சம் அந்த லேசினஸ் நிறைய இருக்குது. ஏன்னா அவங்க ஃபேமிலிக்கு வந்து வேலை செய்கிறதுக்கு வெளியில் போகிறதுனால அந்த லேசினஸ் இருக்குது. இன்னும் கொஞ்சம் அது தவிர்த்துட்டோன்னா பசங்க நல்லா முன்னுக்கு வந்துடுவாங்க. நிறைய போட்டிகள், நிறைய அந்த அதுவும் நீட் எக்ஸாமுக்கு போகிறதுக்கு, அந்த டோஃபல் அந்த எல்லா எக்ஸாமுக்கு போகிறதுக்கும் நாங்கள் ஃபுல்லாகவே ட்ரைனிங் கொடுத்துட்டு தான் இருக்கோம் பசங்களுக்கு. எங்கள் பள்ளி மாணவர்களே 3 பேர் வந்து இப்போ டாக்டராக இருக்காங்க. அது எனக்கு ஒரு பெரிய பெருமை.
இதெல்லாம் ஒரு பெருமையா பாஸ்?
எனக்கு பெருமைடா எருமை.
மெயினாக வந்து இந்த 7.5 அப்படிங்கிறது வந்து அவன் 1ஆம் கிளாஸ்லேருந்து கவர்மெண்ட் ஸ்கூல்லேயே படிச்சிருக்கான் அப்படின்னா அதுக்கு நல்ல வாய்ப்பு தர்றாங்க அரசாங்கத்தில். அதுக்கு ஒரு பெரிய பாராட்டு தரலாம்.
இப்போ வந்து ஒரு சிலர் வந்து கஷ்டப்பட்டு படிப்பாங்க, பணம் கட்டி படிப்பாங்க. ஆனால் வந்து அவங்க படித்த படிப்புக்கான வேலை இல்லாமல் வந்து வேற வேலை பார்ப்பாங்கல்ல சார், அதுக்கு
அது வந்து இந்த ஆண்டு இல்லை, கடந்த ஒரு 25 ஆண்டுகளாகவே அது மாதிரி நடந்து தான் இருக்குது. படித்தவருக்கு யாருக்கும் அந்த மாதிரி ஒரு வேலை போகிறது கிடையாது. படிக்கிறது ஒன்றா இருக்குது, வேலை செய்கிறது ஒன்றா இருக்குது. எல்லோரும் அந்த அந்த துறையிலே போகணுன்னு கிடையாது. இதுக்கு முன்னெல்லாம் வந்து பார்த்தோன்னா நிறைய பேர் வந்து அரசாங்கத்திலே நிறைய கூப்பிட்டு கூப்பிட்டு வேலை கொடுத்துருந்தாங்க. இப்போ அந்த மாதிரி இல்லையே. படித்தவங்க இருக்கிறாங்க, படிக்காதவங்க இருக்கிறான்றதுக்கு ஒரு பாகுபாடு இல்லாமல் தான் போயிட்டுருக்கு. அதனால் அனைவருக்கும் வேலைவாய்ப்பு கம்மியாக தான் இருக்குது.
இப்போ தரமான கல்வியை பொறுத்த வரைக்கும் அரசாங்க பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து இப்போ ஹையர் ஸ்டடீஸ் போனாங்கன்னா இல்லை ஒரு வேலை வாய்ப்புக்காக போகும்போது பட்சத்தில் வந்து ஆங்கிலத்தில் வந்து அவங்க கொஞ்சம் ஒரு சில இடத்துல வந்து தடுமாறுறாங்க.
அதுக்கு இப்போ வந்து இங்கிலீஷுக்கு தமிழுக்கு எல்லாமே லேப் ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். அந்த ஹைடெக் லேப் அப்படின்னு பேர். அதில் வந்து அப்ஜெக்டிவ் டைப்ஸ் கொஸ்டின்ஸ் வச்சு டெஸ்ட்டும் வைக்கிறோம். ஸ்போக்கன் இங்கிலீஷ் கண்டினியூஸாக எங்களோட அவங்க கன்வர்ஸ் பண்ணுறதுக்கு, பயமில்லாமல் கன்வர்ஸ் பண்ணுறதுக்கு அந்த லேப் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது.
அதே மாதிரி வந்து ஒரு சில மாணவர்கள் வந்து கஷ்டப்பட்டு படிப்பாங்க, ஆனால் படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை இல்லாமல் வேற வேலை செய்வாங்க. அதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
அதான் அந்த குலத்தொழில் அப்படிங்கிறதுல நம்ம வெளியில் வந்துட்டாலே பெரிய விஷயம். அவன் வெளியில் வர்றதுக்கு இன்னும் நிறைய மாணவர்கள் தயாராகல. ஏன்னா அப்பாவோட வேலைக்கு போகிறான்,
ஃபேமிலி அதுக்கு ஒத்துழைக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா எங்கள் ஃபேமிலி தொழில் இதுதான், என்ன படித்தாலும் இதில் தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க பேரண்ட்ஸு. அதை நாங்கள் சொல்கிறோம், நீ இவ்வளோ நல்லா படிக்கிறடா, நீ நல்லா முன்னுக்கு வரலாம், இதை விட்டுட்டு நீ படித்த படிப்புக்கு உண்டான வேலைக்கு போன்னு தான் நாங்கள் சொல்கிறோம். அது பேரண்ட்ஸ் ஒத்துழைக்கணும் அதுக்கு. அதுதான் பெரிய விஷயம். அது ஒத்துழைச்சிட்டாங்களேன்னா பசங்க இன்னும் கொஞ்சம் டாப்பாக வந்துடுவாங்க, எங்கள் கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்க. அது ரொம்ப பெருமை தான் எங்களுக்கு.
அனைவருக்கும் தரமான கல்வி கிடைச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் கிட்ட கேட்டோம். ஒரு சிலர் என்ன சொன்னாங்கன்னா இருக்குன்னு சொன்னாங்க, ஒரு சிலர் இல்லைன்னு சொன்னாங்க.
இல்லைன்னு சொன்னவங்க பெரும்பாலும் தரமான கல்வினா பணம் இருக்கவங்களுக்கு மட்டும்தான் தரமான கல்வி கிடைக்குது. அது மட்டும் இல்லாம இப்போ ஒரு போட்டி தேர்வுகள் அப்படி இல்லைன்னா நுழைவுத் தேர்வுகளுக்கு போகணும்னா, இப்போ நீட் எக்ஸாம்லாம் எழுதணும்னா வந்து பணம் இருக்கவங்க மட்டும்தான் கோச்சிங் கிளாஸ்க்கு போயிட்டு அதை வந்து படிக்க முடியுது. மற்றபடி பணம் இல்லாதவங்களால இது வந்து பண்ண முடியல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இருக்குன்னு சொன்னவங்க பெரும்பாலும் வந்து அரசாங்க பள்ளியிலையும் கல்விகள் வந்து தரமானதாக தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம அரசாங்க பள்ளியில படிச்சவங்களும் நல்ல நல்ல துறைகள்ல நல்ல வேலையில தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் வந்து சொல்லியிருந்தாங்க. இப்ப தரமான கல்வி அனைவருக்கும் கிடைக்கணும்னா கல்விக்கு தேவையான நிதியை வந்து ஒதுக்கீடு செய்யணும். அது மட்டும் இல்லாம உள்கட்டமைப்புகள், கல்வியோட உள்கட்டமைப்புகள் வந்து சிறப்பான வகையில இருக்கும். ஆசிரியர்களுடைய பயிற்சியை வந்து வலுப்படுத்தணும். அது மட்டும் இல்லாம குழந்தை பருவ கற்றலை வந்து உலகமயமாக்கணும். நெகிழ்வான பாடத்திட்டத்தை கொண்டு வரணும். இதெல்லாம் வந்து நம்ம செயல்படுத்தினா தரமான கல்வி அனைவருக்கும் கிடைத்து அனைவரும் வந்து நல்ல நல்ல வேலைக்கு போவாங்க. இந்த திட்டத்தெல்லாம் செயல்படுத்தினா அனைவருக்கும் தரமான கல்வி கிடைக்கும். இதே போன்று மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.